ஜனாதிபதியாக ஆக்கியே தீருவேன் என கனவு கண்டு தன் மகனுக்கு நம் இந்திய திருநாட்டின் முதல் குடியரசுத் தலைவரான திரு ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய பெயரை சூட்டினார். அந்த தாயின் கனவை நனவாக்க 47 ஆண்டுகளாக பொது வாழ்வில் நேர்மை மற்றும் பண்பின் இலக்கணமாக திகழ்ந்த நமது மண்ணின் மைந்தர், திருப்பூரின் அடையாளம் மாண்புமிகு குடியரசு துணைத் தலைவர் ஐயா CP Radhakrishnan அவர்கள் நம்மில் ஒருவராக வந்து கொண்டிருக்கிறார். ஐயா அவர்களை The People's Forum of Tirupur and all trade associations and political parties மற்றும் திருப்பூர் மக்களின் சார்பாக வருக வருக என அன்புடனும் பெருமையுடனும் வரவேற்பதை பெருமையாக கருதி வருக வருக என மேடைக்கு வரவேற்கிறோம். அவருக்கு அரங்கம் நிறைந்த ஒரு கைத்தட்டல் கொடுத்தரலாம். நம்மளுடைய திருப்பூருக்கே ஒரு பெருமையை தேடி கொடுத்திருக்காரு. ஒரு சிலரால் ஊருக்கு பெருமை. அந்த வகையிலே சுதந்திரத்திற்கு முன் கொடிகாத்த குமரன் திருப்பூர் குமரனால் நம் திருப்பூர் பெருமை அடைந்தது. அவரை தொடர்ந்து சுதந்திரத்திற்கு பின் நம்மளுடைய திருப்பூருக்கு பெருமையை சேர்த்து கொடுத்திருக்கிறார். இந்த பாராட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் பெருமையுடனும் மகிழ்ச்சியுடனும் மீண்டும் ஒரு முறை வரவேற்கிறோம்.
நாடக சபாக்களை நடத்தி பொழுதுபோக்கியோர் மத்தியிலே RSS சகாக்களை நடத்தி சமுதாய பணி செய்தவரே. இவரது இரத்த வகை ஏஓ பிஓ அல்ல, VOC. ஆம், தமிழில் வஉசி. வஉசி கல்லூரியில் பயின்று தேசப்பற்றை உயிர் மூச்சாக கொண்டவரே. ஜனசங்கத்தின் மாநில செயற்குழு உறுப்பினராகி ஜனங்களின் மனதில் இடம் பிடித்தவரே. இளைஞனாக இருந்தபோதே ஏற்றுமதி நிறுவனம் நடத்தி இன்றைய திருப்பூர் ஏற்றுமதியாளர்களுக்கு எல்லாம் முன்னோடியாக திகழ்ந்தவரே.
RSS நகர தலைவராக பொறுப்பேற்று நகர தந்தையாகவே சேவையாற்றியவரே. தனது தேன் சொட்டும் வார்த்தைகளை மெய்ப்பித்து RSS மாவட்ட தலைவரானவரே. 1957இல் முதல் முறை தாயின் கருவில் பிறந்து 1997இல் இரண்டாம் முறை தாமரையின் கருவில் பிரசவமானவரே. 1 லட்சம் ஓட்டுகள் வாங்க முடியுமா என்று கேட்டவர் மத்தியில் 1.5 லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்து கொங்கு மகனாக இருந்த உங்களை கொங்கு மக்கள் கொங்கு மன்னனாக ஆக்கச் செய்தனரே. தனது தூய்மையான கரங்களால் தமிழகம் தாண்டி கேரளம் வரை பாஜகவில் சேவையாற்றியவரே. அவிநாசி வீதிகளில் ரத யாத்திரையை பார்த்து வளர்ந்து நதிநீர் இணைப்பிற்காக தமிழக வீதிகளெங்கும் ரத யாத்திரை நடத்தியவரே. 63 நாயன்மார்கள் ரத யாத்திரையில் பங்கேற்று அருள் பெற்று 93 நாட்கள் பயங்கரவாத ஒழிப்புக்காக ரத யாத்திரை நடத்தியவரே. கயிறு ஒரு மனிதனை மேலே ஏற்றி விடுகிறது, அந்த கயிறு ஏற்றுமதியை நாம் ஏற்றிவிட வேண்டும் என்று இறங்குமுகமாக இருந்த கயிறு ஏற்றுமதியை ஏறுமுகமாக மாற்றியவரே. பாரத பிதாமகன் நரேந்திர மோடி அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுதே அவரது பாசத்தை பெற்றவரே. அனைத்து கட்சிகளிடமும் அன்பை பெற்றவரே. சாதி கலவரமாக மாற இருந்த ஆலய நுழைவு போராட்டத்தினை தனது நீதிக்கரங்களால் அரவணைத்து சமூக நீதியை நிலைநாட்டியவரே. சமூக நீதியை போதிக்கும் அதே வேளையில் சமூக நீதிக்கு ஆலோசனை தரக்கூடியவரே. ஆம், பொதுத்துறை நிறுவனங்களுக்கான நிதி ஆலோசனை குழுவிலும் திறம்பட செயலாற்றியவரே. தேசம் வளர, தேசம் வாழ புது புது அவதார புருஷர்கள் அவதரித்துக் கொண்டே இருக்க வேண்டும் என யார் கண்ட கனவோ அந்த தெய்வீக கனவால் ஜார்க்கண்ட் மாநில கவர்னரானவரே. 24 மணி நேரமும் உழைத்து ஜார்க்கண்டின் 24 மாவட்டங்களை ஆராய்ந்து அறிந்து மக்கள் நலத்திட்டங்கள் திறம்பட செயல்பட உழைத்தவரே. தாமரை மகனுக்கு ஓய்வதற்கு என்று கூறி கூடுதலாக சுந்தர தெலுங்கு பேசும் மக்களின் ஆளுநராக செந்தமிழ் மகனாக பணியாற்றியவரே. சேரிகளை மாளிகைகளாக்க உழைத்த உங்களுக்கு புதுச்சேரி லெப்டினன்ட் ஆளுநர் பொறுப்பும் தேடி வந்ததே. மக்கள் சேவையை மகேசன் சேவை என்று உழைத்த மகானே, உங்களுக்கு மகாராஷ்டிரா ஆளுநர் பதவி நாடி வந்ததே. மக்கள், விவசாயிகள், வணிகர்கள் என சமுதாயத்தின் அனைத்து கட்டமைப்போடும் ஒருங்கிணைந்து மகாராஷ்டிராவை மெகாராஷ்டிராவாக மாற்ற பாடுபட்டவரே. பழங்குடி மக்களே பாரத தேசத்தின் பொக்கிஷங்கள் என்று அவர்களை பாதுகாக்க அரும்பாடுபட்டவரே. உயர்கல்வியின் தரத்தை உலக தரத்திற்கு மாற்ற முனைந்தவரே. நீங்கள் இளமையில் ஓட்டப்பந்தய வீரர் என்பதாலோ என்னவோ உங்களின் தேசப்பணி என்னும் தொடரோட்டம் ஓய்வில்லாமல் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறதே. உலகின் பல